வணக்கம் மோனிகா.
வணக்கம்மா.
ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலம் எப்படி இருக்கும்?
அட்சய ராசி ரிஷப ராசியாக போயிட்டுருக்குன்னா அவங்களுக்கு லக்னத்திலே பார்த்தீங்கன்னா குரு பகவான் வரார். இது நாள் வரைக்கும் விரயஸ்தானத்தில் இருந்த குரு லக்னத்துக்கு வராருனதும் எல்லாரும் லக்னத்தில் உட்கார்ந்த குரு நல்லது செய்வாருன்னு நினச்சிப்பாங்க, குரு பகவான்னாவே சுபகிரகம்னால. ஆனால் அதுதான் தப்பு. எதனாலனா இந்த ரிஷபராசிக்கு அஷ்டமாதிபதியும் அந்த குரு பகவான் தான், அதே போல் 11ஆம் அதிபதியும் இந்த குரு தான். ஸோ இந்த ஸ்தானங்கள் 8, 11ன்னு எடுக்கும் போது திடீர் திடீர்னு அவங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும். ஸோ தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த தவறுக்கு அந்த குரு பகவான் தண்டனை கொடுத்து அவங்கள அதிலிருந்து சரி பண்ணி கூட்டிகிட்டு வருவார். இந்த மாதிரி பிரச்சனைலாம் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த டைம் பீரியடில் நடக்கும். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு உடல் ஆரோக்கியத்துலேயுமே சரி, அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது. கடை உணவை வந்து முற்றிலுமே தவிர்க்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா இனிப்பே இவங்க சாப்பிடக்கூடாது, இனிப்பு பலகாரங்கள் சாப்பிடக்கூடாது இந்த ரிஷபராசிக்காரங்க. அடுத்து இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம் மட்டும் கொஞ்சம் டிலே ஆகும் இந்த டைம் பீரியடில். ஸோ எதிர்பார்ப்புகளை குறைக்க வேண்டிய நேரம் இது. ஸோ எதிர்பார்ப்புனா எனக்கு வரக்கூடிய பெண் அல்லது ஆண் வந்து இந்த மாதிரி இருக்கணும், எனக்கு கவர்மெண்ட் மாப்பிள்ளையாக வரணும், இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் குறைச்சிட்டு வர வரன் ஜாதகத்துக்கு செட் ஆகுதா, குடும்பத்துக்கு செட் ஆகுதா அப்படின்னு பார்த்து அமைச்சுக்கிட்டாங்கன்னா மிக வாழ்க்கை வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அடுத்து பார்த்தோன்னா கடன் சம்மந்தப்பட்ட நிலை. இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு கடன் சம்மந்தப்பட்ட நிலையிலையுமே இந்த பீரியடில் கடன் வாங்கினாங்கன்னா ஒரு 10-15 வருஷத்துக்கு கடன் இருந்துகிட்டே இருக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது உண்டாகும். ஸோ இந்த ஒரு வருஷம் காலத்துக்கு வந்து கண்டிப்பாக கடன் அப்படிங்கிறது வாங்கவே கூடாது இந்த ரிஷபராசி மட்டும். ஸோ அடுத்து வண்டி வாகனத்துலையுமே வந்து ரொம்பவே எச்சரிக்கையோடு போகணும். ஸோ வெளியே போகிறாங்கன்னா எலுமிச்சம்பழம் எடுத்துகிட்டு போகலாம். அட்சய ராசி ரிஷபம் போயிட்டுருக்கவங்க மட்டும் வண்டி வாகனத்தில் போகும்போது இந்த ஒரு வருஷம் காலத்துக்கு மட்டும் எலுமிச்சம்பழம் கூட வச்சுட்டாங்கன்னா எந்த ஒரு பெரிய ஆபத்துல இருந்தும் தப்பிச்சு விடலாம்.
தொழில் எப்படி இருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு? தொழில் முன்னேற்றம் எதுவும் இருக்குமா? அப்ரைசல் அந்த மாதிரி ஏதாவது கிடைக்குமா?
இந்த ரிஷபராசிக்காரங்க இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத அதிகம் போடக்கூடாது. ஆன்லைனில் வந்து ஒர்க் போயிட்டுருக்கு, இல்லை ஆன்லைன் ஃப்ரீலான்சிங் ஒர்க் பண்ணுறவங்கெல்லாம் வந்து தொழில் கொஞ்சம் மந்தமாகும். ஸோ அந்த ஒர்க் பேஸ் மட்டும் பார்த்துக்கணும் அப்படியே. ஸோ அடுத்து புதுசாக எதுவும் துவங்கக்கூடாது இந்த டைம் பீரியடில். லாபத்தை நோக்கி இந்த மாதிரி. ஆனால் ஐடியாஸ் வந்து அவங்களுக்கு பயங்கரமாக தூக்கி விடுவார் குரு. குரு வந்து சும்மா இருக்க மாட்டார் லக்னத்தில் இருந்துட்டு. ஏன்னா அவரும் எட்டுக்குரியவராக வரனால நிறைய அது பண்ணால் இவ்வளோ லாபம் வருமா, இல்லை இந்த பிஸ்னஸ் பண்ணால் இந்த தொழிலில் வந்து இவ்வளோ லாபம் எடுக்க முடியுமா அப்படின்னு இன்வால்மெண்ட்டோட இறங்குவாங்க. ஆனால் மாட்டிப்பாங்க. ஸோ அதனால் அமைதியாக இருக்கணும்.
குழந்தையின்மை, குழந்தைக்காக பிளான் பண்ணிட்டு இருக்க ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த பீரியட் எப்படி இருக்கும்?
குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கவங்களுக்கு கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் எடுத்து குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. ட்ரீட்மெண்ட் மெடிக்கல் செலவு அப்படிங்கிறது இருக்கும் கண்டிப்பாக இந்த டைமில். ஸோ கண்டிப்பாக ஆனால் குழந்தை பாக்கியம் உண்டாகும்.
ரிஷபராசிக்காரர்களுக்கான சிறப்பு வழிபாடுகள் என்ன? அவங்க எந்தெந்த கோயிலுக்கு போய் பூஜைகள் பண்ணலாம்?
ரிஷபராசிக்காரங்க சிறப்பு வழிபாடுன்னு பார்த்தோன்னா முதல்ல வந்து யானைக்கு கரும்பு கொடுக்கணும். அதுதான் முதல் செய்யக்கூடிய மிக சிறப்பான வழிபாடு. பெரிய நல்ல பலன்களை தரும். அடுத்து பார்த்தோன்னா கோவில் ஸ்தலங்கள்னு பார்த்தோன்னா சென்னையில் பாடி கிட்ட வந்து திருவலிதாயம்ன்ட்டு ஒரு கோவில் சன்னதி இருக்குது. அங்கே இருக்கிற குரு பகவானை வழிபாடு செய்யணும். வியாழக்கிழமை அன்னைக்கு சுக்கிரஹோரையில் போய் நெய் தீபம் போட்டுட்டு முடிஞ்சால் மஞ்சள் நிறத்தில் இருக்க பூக்களை வாங்கிட்டு போய் போட்டுட்டு வந்தாங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் பெருசாக ஏதோ என்னை தண்டிச்சிடாத குரு பகவானேன்னு கும்பிட்டுட்டு வழிபாடு செய்ய செய்ய நிச்சயமாக வந்து தப்பிச்சிடலாம். ஒரு வருஷத்தை நகர்த்திடலாம்.
ரிஷபராசிக்காரர்கள் வியாழக்கிழமைகளை சிறந்த வழிபாடுகள் பண்ணணும்னு சொல்கிறீங்க. ஏதாவது ஸ்பெசிஃபிக் கலர் அவங்க யூஸ் பண்ணணுமா? நிறங்கள் என்னென்ன நிறங்கள் அவங்களுக்கு பலனை கொடுக்கும்?
ஸோ பச்சை நிறம் வந்து நல்ல சிறப்பான பலனை கொடுக்கும். ரிஷபராசிக்காரங்க பச்சை நிறம் அடிக்கடி இந்த 1 இயரில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். க்ரீன் கலர் அடிக்கடி யூஸ் பண்ண பண்ண ரொம்பவே நல்லாயிருக்கும். சிவப்பு நிறத்தை முற்றிலும் தவிர்க்கணும் இந்த ரிஷபராசிக்காரங்க.